அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அழகான வேலைப்பாடு நிறைஞ்ச ஏலக்காய் மாலை தான் பண்ணி காமிக்க போகிறேன். ஏலக்காய்கள் சின்னதாக தான் இருக்கும். அந்த சின்ன ஏலக்காய்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாலையாக மாறும்போது பாருங்கள் எவ்வளவு நீட்டாக அழகாக இருக்குது. முதல் தரமான ஏலக்காய்களை தான் எடுத்திருக்கேன். இந்த மாலையை கட்டுறதுக்கு ரொம்ப பொறுமையும் நிதானமும் தேவை. அப்போ தான் மாலை கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு முறை ஏலக்காய் மாலையை பொறுமையாக கட்டி முடிச்சிட்டோன்னா ஒரு நாள் இரண்டு நாள் இல்லைங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மாலை கெட்டும் போகாது. இதன் வாசனையும் மாறாது, பார்க்க ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏலக்காய்களை பொறுத்தவரையில் இளம் பச்சை நிறமாகத்தான் இருக்கும். அதற்கு கான்ட்ராஸ்டான பவளங்களை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மாலை கட்டிக்கலாம். இந்த மாலை கட்டுறதுக்கு சிறிய பவளம் பெரிய பவளம்னு இரண்டு விதமான பவளங்களை எடுத்திருக்கேன். நூல் வச்சும் இந்த மாலையை கட்டலாம். நூல் வச்சு கட்டணுன்னா இந்த மாலை ஸ்டிஃபாக நிற்காது. அதனால தான் மெல்லிய கம்பினால் கட்டியிருக்கேன். மெல்லிய கம்பியை வச்சு கட்டும்போது மாலை வளைச்ச வளைப்புக்கு அழகாக வளைஞ்சி கொடுக்கும். மாலையும் நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இந்த மாலை கட்டுறதுக்கு மெல்லிய ஊசி தான் பயன்படுத்தணும். பெரிய ஊசியை வச்சு கோர்த்தோன்னா ஏலக்காயின் தோல் கிழிஞ்சிரும். தோல் கிழிஞ்ச ஏலக்காயை திருப்பி மாலை கட்ட பயன்படுத்த முடியாது. அதனால் மெல்லிய ஊசியை வச்சு ரொம்ப கவனமாக தான் இந்த மாலையை கட்டி முடிக்கணும். சிறிய பவளத்திற்கு சிறிய பூவாகவும் பெரிய பவளத்திற்கு பெரிய பூவாகவும் தான் இந்த மாலையை கட்டி காமிச்சிருக்கேன். முதலில் சிறிய பூ தான் பண்ண போகிறேன். இதற்கு 5 ஏலக்காய்களை கோர்க்கணும். ஏலக்காய்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் சின்னதும் பெருசுமாக தான் இருக்கும். பூவின் வடிவம் நல்ல வட்டம் வடிவமாக ஒரே அளவாக வர்ற மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி குத்தி கோர்த்துக்கணும். இடைவெளி இல்லாமல் நல்லா டைட் பண்ணி கம்பியால் ஒரு சுற்று சுற்றிக்கணும். அழகாக ஒரு பூ ஷேப்பு தெரியுதா? இது சின்ன பவளத்திற்கான பூ. பூவின் நடுவில் உள்ள ஹோல் பெருசாக இருந்து பவளம் சின்னதாக இருந்துன்னா கரெக்டாக பொருந்தாது, இடைவெளி தெரியும். அதனால தான் இந்த பவளம் கரெக்டாக பொருந்துறது மாதிரி 5 ஏலக்காய் கோர்த்துருக்கேன். எந்த மாலை கட்டினாலும் சரிதான், நூலோ கம்பியோ வெளியே தெரியாமல் கட்டணும். வெளியே தெரியாமல் இருந்தால் தான் அந்த மாலை ஃபினிஷ் பண்ணி வரும்போது நல்ல கிராண்ட் லுக் இருக்கும். இப்போ ஒரு அழகான பூ ஷேப் கிடச்சிருக்கு பாருங்க.
இந்த பூவின் மேல் பக்கமாக கம்பியை குத்தாம பூவின் அடிப்பக்கம் வழியாக கம்பியை குத்தி வெளியே எடுக்க வேண்டும். பவளம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது மாதிரி கம்பியை இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கணும். கம்பி இப்போ எங்குமே வெளியே தெரியாது. நடுப்பகுதியில் உள்ள ஏலக்காய் வழியாக ஊசியை பொறுமையாகவும் நிதானமாகவும் குத்தி வெளியே எடுத்துக்கலாம். இப்போ எங்குமே கம்பி வெளியே தெரியாது. அழகான ஒரு பூ கிடைச்சிருக்கு. இது சின்ன பவளத்திற்கான சின்ன பூ. இனி பெரிய பவளத்திற்கான பெரிய பூ அடுத்து பார்க்கலாம். முதலில் கோர்த்த பவளத்தை விட இது கொஞ்சம் பெரிய பவளம். அதனால் 7 ஏலக்காய்கள் கோர்த்திருக்கேன். முக்கியமாக கவனிக்க வேண்டியது பூவின் இதழ்களெல்லாம் ஒரே சீராக இருக்கிற மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கோர்த்துக்கணும். 7 ஏலக்காய்களையும் நல்லா டைட் பண்ணி வட்ட வடிவமாக்கி கம்பியால் நல்லா டைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஏலக்காயின் கொண்டை பகுதியில் தான் ஊசியால் கோர்த்து பூ பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணும்போது பூவின் நடுவில் ஒரு ரவுண்டு ஷேப் கிடைக்கும். முதல் பூ எப்படி பண்ணினோமோ அதே போல் தான் இந்த பூவும் பண்ணணும். பவழம் கரெக்டாக அந்த ஹோலில் பொருந்தது மாதிரி பார்த்துக்கணும். இடைவெளி தெரியாமல் இருக்கணும். கம்பியும் வெளியே தெரியாமல் இருக்கணும். இது போல் எவ்வளவு நீளம் வேணும்னாலும் மாலை கட்டி இறைவனுக்கு சாட்டலாம். பவளத்தை கோர்த்த பிறகு முதல் பூ எப்படி கோர்த்தோமோ அது போல் இந்த பூவையும் பின்னோக்கி திருப்பி நடுவில் உள்ள ஏலக்காய் வழியாக கம்பியை குத்தி வெளியே எடுக்கணும். இந்த ஏலக்காய் மாலை கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது போல் பல வீடியோக்கள் JeykaTamil சேனலில் புதுமையாக போட்டிருக்கேன், பாருங்கள். ஏலக்காய்களை ஊசியால் கோர்க்கும்போது ரொம்ப ஓரமாக குத்தக்கூடாது, கொஞ்சம் இடைவெளி விட்டு குத்தணும். மாலை கட்டுவது என்பது ஒரு பக்தி செயலாகும். மனசு சுத்தமாகவும் நம்பிக்கையோடும் அன்போடும் கட்டக்கூடிய மாலை உள்ளார்ந்த பக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. இதனால் மனசில் சந்தோஷம், நிம்மதி எல்லாம் உருவாகும். ஏலக்காய் மாலையை பெருமாளுக்கோ தாயாருக்கோ ஹயக்ரீவர், நரசிம்மர் போன்ற தெய்வங்களுக்கு சாற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்லதோர் மாற்றம், அமைதி, ஆன்மீக வளம் கிடைக்கும். வீடுகளில் இருந்து கைத்தொழில் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஏலக்காய்களை வாங்கி வீடுகளில் மாலையாக கட்டி சேல் பண்ணலாம். நல்லா சேல் ஆகும். நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய மாலை தான் இந்த ஏலக்காய் மாலை.
வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இந்த மாலை ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாலைக்கு நல்ல கிராண்ட் லுக் வரணுன்னா அதற்கு கண்டிப்பாக குஞ்சம் வேணும். குஞ்சம் தான் இப்போ கட்டி காமிக்க போகிறேன். குஞ்சம் கட்டுறதுக்கு 8 ஏலக்காய்கள் தான் சேர்த்து பூ பண்ணியிருக்கேன். ஒரு தடவையாவது இந்த மாலையை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டி முடித்த பிறகு ஆச்சரியப்படத்தக்க அளவில் அழகாக இருக்கும் இந்த மாலை. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல ஏலக்காயும் சின்னதாக இருந்தாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இதன் மணமும் குணமும் மாறவே மாறாது. ஏற்கனவே பண்ணின பூ போல தான் குஞ்சத்திற்கான பூவையும் பண்ணணும். பின்னோக்கி திருப்பி 2 கம்பியையும் நல்லா சுற்றி பிரிஞ்சு வராமல் நடு ஏலக்காயில் குத்தி வெளியே எடுத்துக்கணும். இந்த மாலை கட்டக்கூடிய முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், JeykaTamilுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாசனை, அழகு, வாசனை, பக்தி மூன்றும் கலந்த கலை நயமிக்க மாலை தான் ஏலக்காய் மாலை. இந்த ஏலக்காய் மாலையை எளிதாக கட்ட முடியாது. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏலக்காயின் வாசனை மனசை சாந்தப்படுத்தக்கூடியது. நறுமணமிக்க ஏலக்காயில் மகாலட்சுமி வாசம் பண்ணுவதாக ஐதீகம். இந்த முறையில் ஏலக்காய் மாலையை வீடுகளில் கட்டி வீட்டில் உள்ள பூஜை அறையில் சுவாமி ஃபோட்டோவுக்கு அணிஞ்சு அழகு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். ஏலக்காயில் மகாலட்சுமி வாசம் பண்ணதுனால வீடுகளில் ஏலக்காய் மாலை கட்டி வீட்டில் உள்ள இறைவனுக்கு அர்ச்சிக்கும் போது அஷ்ட லக்ஷ்மிகளின் ஐஸ்வர்யங்களும் மங்களங்களும் அந்த வீட்டில் நிறைஞ்சி இருக்கும். நன்றி, வணக்கம்.